என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு Panchanga neram சேனலின் அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது, மேலும் கும்பராசிக்காரங்க சனியின் காரகத்துவம் பெற்ற ராசி என்பதால உடையில ஏற்படும் கரை அழுக்கு பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உரை உழைப்பாங்க. இவர்களின் மிகப்பெரிய பலமே இவர்களுடைய கடின உழைப்பு தாங்க. எப்படியும் உழைத்து முன்னுக்கு வந்து விடுவாங்க. ஆனால் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் மனதுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை இவர்களுக்குள்ள இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. அப்படியேப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது என்று பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா, அதுவும் அந்த பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும்னா, பழனி முருகனுக்கு அரோகரா என்ன மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கும்பராசிக்கார நேயர்களே, இந்த வாரத்துல பணவரவானது போதுமான அளவு உங்களுக்கு காணப்படும். செலவுகளும் அளவாகவே உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது அதிகரித்து காணப்படும். உங்களுடைய தேவை அறிந்து நண்பர்கள் உதவி செய்வது உங்களுக்கு ஆறுதலாகவே இருக்குங்க. பழைய கடன்களை தந்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்றுத்தரும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். அலுவலகத்துல வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்கும் என்றாலும் கூட அதனால் உங்களுக்கு நன்மையே நடக்க போகுதுங்க. அதிகாரிகள் ஆதரவாக உங்களுக்கு பக்கபலமாகவும் இருப்பாங்க. வியாபாரத்துல பங்குதாரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி இணக்கமான சூழ்நிலையும் உண்டாகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு திருப்திகரமான வாரமாக அமைய போகுதுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு பணிச்சுமையின் காரணமாக சற்று சோர்வு ஏற்படக்கூடுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மே இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஆறு மற்றும் ஒன்பது. உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் இருபது மாலை வரை. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். பரிகாரமாக தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை மூன்று முறை சொல்லி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில எப்படியாப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்குங்க.
அந்த பாடல் என்னவென்றால், சுந்தர வில்லியேவ சூழ்கடல் இலங்கை மேவி அந்தமிழ் வீடு நல்கும் ஆயிலை தன்னை கண்டு வந்தவெல் வரக்கர் சிந்தி வளையறி மடுத்து மீண்ட நந்தலில்லாத தூதன் நம்மையும் அழித்து காப்பான் என்ற பாடலை தினமும் பூஜை அறையில மூன்று முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிர நன்மைகளை வழங்க இருக்கிறாரு. உங்களுக்கு நவகிரக வழிபாடு நன்மையை தரப்போகுது. அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கு பதிவதால மறைந்த செல்வாக்கு உங்களுக்கு மீண்டும் உயரப்போகுது. வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் அனைத்தும் விலகப் போகுது. செயல்களில் லாபமும் உங்களுக்கு பெருக்கி காணப்படும். சனிக்கிழமை உங்களுடைய செயல்களில் சில சங்கடம் தோன்ற போகுதுங்க. அடுத்து சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ராகு, கேது, சனி என பலரும் சங்கடத்தை உண்டாக்கினாலும் மூன்றாம் இட சுக்கிரனால் நன்மையும் உண்டாகும். குருவின் பார்வையால் எண்ணம் அனைத்தும் நிறைவேறும். செயல் அனைத்தும் வெற்றியில் கொண்டு போய் சேர்க்கும். ஞாயிற்றுக்கிழமை செயல்களில் சில நெருக்கடியும் உண்டாகலாம். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு யோகமான வாரமாக அமைய போகுது. தொழில் ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் வருமானமானது அதிகரித்து காணப்படும். முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொண்டு போய் சேர்க்கும். எதிர்பார்ப்பு அனைத்தும் நிறைவேறும். திங்கட்கிழமை செயல்களில் விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம் தேவைப்படுதுங்க. அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல தாராளமான தனவரவு கண்டிப்பாக இருக்கும். இனிய தகவல்கள் உங்களுடைய இல்லம் தேடி வரப்போகுது. உயர் அதிகாரிகளிடம் பணிவுடன் நடப்பது உங்களுக்கு உங்களுடைய பதவி உயர்வுக்கு உறுதுணையாக இருக்கும். வியாபாரிகள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு இலவச பரிசுகள் கொடுத்து வியாபாரத்தை மேலும் பெருக்கிக் கொள்வாங்க. நெடுநாளாக பிரிந்த தம்பதிகள் இணைந்து மகிழ்வாங்க. பரம எதிரிகள் திட்டங்களை திறமையாக மற்றும் சமயோஜிதமாக செயல்பட்டு முறியடிப்பீங்க. குடும்பத்துல சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாகவே நடக்குங்க. புத்திரர்களால் ஜெயம் உண்டு. நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தி வியாபாரத்துல ஏற்றமும் காண்பீங்க. அடுத்து சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல உங்களுடைய பணவரவானது அதிகரித்து காணப்படும். செல்வ நிலையும் உயர்ந்து காணப்படும். புதிய முதலீட்டு திட்டங்கள்ல உங்களுடைய பணத்தை முதலீடு செய்து தொழிலை அபிவிருத்தி செய்வாங்க. நீண்ட நாட்களாக வராத விருந்தினர்கள் வந்த விருந்தாடி மகிழ்வை தருவாங்க. மேலும் நெருங்கிய நண்பர்களின் உதவியால வீட்டில் நடக்கும் விசேஷங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே நடக்குங்க. சுற்றுலா பயணங்கள் இனிமை தரப்போகுது. சினிமா, டிராமா என பொழுதுபோக்குகள்ல குடும்பத்தோடு ஈடுபட்டு நீங்க மகிழ்ச்சியும் அடைவீங்க. வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும்.
மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கு கடின உழைப்பு தேவைப்படுது. வீட்டில் நவீன உபகரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபம் தருவதாகவே அமையும். அடுத்து பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து எதிர்பார்த்தபடி பணவரவு ஏற்பட்டு மனமானது மகிழ போகுது. அரசு பணி புரிபவர்களுக்கு அதிகாரிகள் ஆதரவு காரணமாக எண்ணியபடி பதவி உயர்வு மற்றும் இடமாற்றங்களும் கிடைக்கும். பணிபுரியும் பெண்கள் தங்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுவாங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லமும் அமைய போகுது. புதிய பதவிகளும் தேடி வரப்போகுது. அந்தஸ்தானது உயர்ந்து காணப்படும். விவசாயிகளுக்கு ஆதாயமும் கிட்டும். வியாபாரிகள் தங்கள் வாக்கு வன்மையால வாடிக்கையாளர்களிடம் வேடிக்கையாக பேசி கவர்வது மூலம் லாபத்தை பெருக்குவாங்க. தொழில் புரிவோருக்கு இந்த வாரமானது மிகவும் சாதகமான வாரமாகவே அமையுங்க. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். உறவினர்களுடனான உறவானது சுமூகமாகவே காணப்படுங்க. சிலருக்கு சுப செலவுகளும் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரித்து காணப்படும். பெண்களால் அதிகப்படியான ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். அக்கம் பக்கத்துல நடைபெறும் விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். குடும்பம் தொடர்பான முடிவு எடுப்பதில் பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் பயனுள்ளதாகவே உங்களுக்கு அமையும். நண்பர்கள் உதவிகரமாகவும் உங்களுக்கு பக்கபலமாகவும் இருப்பாங்க. ஆன்மீகத்துல நாட்டமானது அதிகரித்து காணப்படும். தாய்வழி உறவுகளால் எதிர்பார்த்த நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையின் ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதுடன் முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டுவதாக அமையுங்க. ஆனால் அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படுது. சிலருக்கு வேறு வேலைக்கு மாற வேண்டிய நிர்பந்தம் கூட ஏற்படலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டும். அரசாங்க அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையுடன் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்களும் ஏற்பட்டு நீங்கிவிடும். பணியாளர்கள் உற்சாகமாக பணிகளில் ஈடுபட்டு மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பது தாமதமாகவே கிடைக்கும். சக ஊழியர்கள் பணிகளில் உதவி செய்வாங்க. அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல மறைமுக போட்டிகளும் அரசு வகையில அனுகூலமற்ற போக்கும் ஏற்பட்டு பின்பு நீங்கிவிடும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் கனிவான அணுகுமுறை அவசியம் தேவைப்படுதுங்க. மேலும் பணியாளர்களால் வீண் செலவுகளும் உங்களுக்கு அதிகரித்து கொண்டேதான் செல்லும். பெண்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். தோழிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள் உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்க. கணவன் மற்றும் குடும்பத்தாரிடம் நல்ல மதிப்பையும் நீங்க பெறலாம். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலனும் பெறுவீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மே இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, ஜூன் இரண்டு, ஆறு, எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஏழு. உங்கள் மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு அபிஷேகம் செய்தும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வானது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்குங்க.
இதுவரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். மேலும் இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது, மேலும் இவர்களுடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. மேலும் உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும்னா பழனி முருகனுக்கு அரோகரா என்னும் மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.